நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம் மற்றும் சரளைமேடு குடியிருப்பு பகுதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழும் நிலையில் உள்ளதாக பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். அந்த பகுதி மக்கள் பழைய நீர்த்தேக்க தொட்டியை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தண்ணி தொட்டி கட்டி இப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்குங்க. நாங்களும் இங்க எத்தனையோ தடவை பிடிஓ ஆபீஸுக்காரங்க, தலைவர் எல்லாமே வந்து பாத்துட்டாங்க. ஆனா யாருமே வந்து அதுக்கான ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி தொட்டி இன்னொரு புது தொட்டி அங்க கட்டி இருக்குங்க. அது இருந்துமே இதை விட அது பெரிய தொட்டி தான். அந்த அந்த தொட்டி இருந்துமே இந்த தொட்டியில தண்ணி விடுறாங்க. தண்ணி விடுறதுனாலுமே இல்ல, அதுக்கு முன்னாடி புடிச்சவே நான் விரிசல்ல இருந்து இப்போ சின்ன மழை பெஞ்சா கூட தொப்புன்னு கீழே விழுவுது. குழந்தைங்க எங்க வீட்டுல எங்க சுத்தி எல்லாமே குழந்தைங்க இருக்கு. சும்மா சும்மா இந்த தரத்துலதான் போக வர எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. தண்ணி இந்த டேங்க்ல தண்ணி விடாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி விடுறாங்க. தண்ணி பத்தல, பற்றாக்குறையினால நாங்க தண்ணி விடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தண்ணி விடுறதா பற்றாக்குறையினால விடுறாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர இடிச்சிடுறோம் அப்படிங்கிறாங்க. நான் இடிக்கிற வந்து அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப வருஷமா பழுதா இருக்கு. குழந்தைங்க எல்லாம் அங்கதான் விளையாடுறாங்க, பிடிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல வீடு இருக்கு. குடியிருப்பு ஜனங்களும் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருக்காங்க. அந்த தொட்டி அகற்றி கொடுங்க.
எங்களுக்கு வந்து இப்போ அது ரொம்ப பழுதா இருக்குன்னு சொல்லி புதுசாக ஒன்று கட்டி கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு அது வந்து கீழே பத்து பத்தா உழுதுகிட்டு இருக்குதுங்க. நாலு தடவை பெட்டிஷன் கொடுத்தோம். இது வரையிலும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அது கொஞ்சம் அகற்றி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா உதவியாகவும் இருக்கு. சின்ன குழந்தை, சிறு குழந்தை ஒரு வயசு ஒன்றரை வயசுல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அது ஏதோ உள்ள இருக்கும்போது ஏதாவது நடந்ததுன்னா அசம்பாவிதம் வந்து பெரிய பெருசாக இதாயிருங்க. அது கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து ஒரு அதை எடுத்து கொடுத்தா கொஞ்சம் உதவியா இருக்கு. எங்களுக்கும் கொஞ்சம் ஒரு கோயில் வந்து இடத்துக்கு வேலை செய்யறதுனால எல்லாரும் ஒரு நிழலுக்கு நிக்கிறாங்க. பயமா இருக்கு, எந்த நேரம் என்ன நடக்குன்னு பயமா இருக்குங்க. அதனால கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.